அன்றைக்கு என்ன மரக்கறி விலையா இருக்கு?
எல்லாம் மலிவு தான்.
மலிவா? ம். தக்காளி பழம் வந்து தக்காளி பழம் வந்து இந்த அன்னைட்ட நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க.
அதுலேயே கிலோ பதினஞ்சு ரூபா.
ஆ, கதலி கிலோ பதினஞ்சு ரூபாயோ? ஆ, என்ன இப்படி மறைஞ்சிட்டு அவ்வளோ காலம் சங்கர் சார் விற்கிறீங்க?
இப்போ பதினேழு வருஷம்.
பதினேழு வருஷம். இப்போ இன்றைக்கு என்ன மரக்கறி விலையில எல்லாம் என்ன மயமா?
கத்திரிக்காய் இருநூறுவா விற்கிறோம்.
கத்திரிக்காய் நூறு ரூபாய் விற்கிறீங்க. அது கரை பழங்கீரை.
கரடி இருநூற்றம்பது ரூபா விற்கிறோம்.
பனங்கீரை, அகத்தி, சண்டியில, பொன்னாங்கானி, மற்றது எல்லாம் கிடக்கு.
ஆ ம் ம் எல்லாம் இது என்னது?
பயலி, சட்டி பயலி.
இது என்ன விலை?
இது
முப்பது.
எங்கே மரக்கறி எடுக்கிற நீங்கள்?
நம்மளே ஏற்றலாம்.
தமிழ்.
ம்.
இன்றைக்கு என்ன மரக்கறி விலையில என்ன?
மரக்கறி விலை கூட இல்லை. மரக்கறி
அது வந்து நூறுரூவா. அது சங்கம்
விலை கூட. மறுபடியும் மாதிரி காத்திய மாதிரி இப்போ இந்த மாதிரி எல்லாம் மலிவு.
மரக்கறியில் வந்து அப்படியே நல்ல நீட் நீட்டாக அடுக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல பாருங்க.
தேசிக்காய் குறையுது, விலை குறைஞ்சி போச்சு.
விலை குறைஞ்சிட ரீச் எவ்வளோ குறைஞ்சிருக்கு இன்றைக்கு?
இப்போ சரியா அது ரெண்டாயிரம் ரூபாய் விற்றது, இப்போ அறுநூறுவா கிலோவுக்கு குறைஞ்சிருக்கு.
வெங்காயம் என்ன மாதிரி என்ன விலை ஒரு கிலோ? உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சங்கானை. சங்கானை மரக்கறி சந்தை தான் இன்றைய தினம் வந்திருக்கின்றார். இன்றைய தினம் சங்கானை சந்தைக்குள்ளே போய் பார்க்க போகிறேன். மரக்கறின்ற விலைகள் எல்லாம் என்ன மாதிரி, இன்றைக்கு வந்து மரக்கறியில் என்ன விலை இங்கே விற்கிறேன்னு சொல்லி முழுமையாக பார்க்க போகிறேன். வாங்கோ, நீங்களும் வந்து இன்றைய மரக்கறின்ற விலைகள் எல்லாம் வந்து பார்த்து அறிந்து கொள்ளுவோம். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தாங்கிறவர்களே வாங்கும். மரக்கறின்ற விலைகள் மற்ற பழங்கள்ன்ற விலைகள் எல்லாமே வந்து இங்கே நான் பார்த்தேன்னா அதை உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். சங்கானை மரக்கறி சந்தை. மரக்கறி சந்தைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு மரக்கறியின் விலைகள் போய் உள்ளுக்க பார்க்க போகிறோம். இன்றைக்கு இன்றைக்கு என்ன மாதிரி மரக்கறின்ற விலைகள் வந்து முன்னுக்கு தெரிஞ்சால் வந்து முன்னுக்கு தெரியல வந்து இந்த கீரை கீரை விற்கிற இடம் இங்கே ரெண்டு மூன்று இடம் இருக்குது. கீரை மரக்கறிகள் ரெண்டு இடத்துல விற்கிறது. இன்றைக்கு வந்து பார்ப்போம் மரக்கறிகள் என்ன விலை சங்கானை சந்தையிலேருந்து. ஐயா வந்து வடிவா அடுக்கி இருக்கிறார். ஐயா வடிவா, இது என்ன ஐயா? இது என்ன கீரை? இது பனங்கீரை.
இது பனங்கீரை, பனங்கீரை, அகத்தி, சண்டியில, பொன்னாங்கானி, மற்றது எல்லாருக்கும் கிடக்கு.
ஆ ஆ ம் ம் எல்லாம் இது என்னது?
பயலி, சட்டி பயலி.
இது என்ன விலை?
இது பயலி முப்பது, முப்பது முப்பது ரூபா.
முப்பது ரூபா. இது பனங்கீரை.
இது பனங்கீரை, பனங்கீரை எண்பது ரூபா.
இது என்ன விலை? எண்பது ரூபா. என்ன இது அகத்தியில் உண்டு.
அகத்தி முப்பது ரூபா.
அகத்தியில் வந்து நு முப்பது ரூபா.
சண்டியில பத்து ரூபா, பத்து ரூபா.
சண்டையில் பத்து ரூபா உண்டு. எல்லாம் உண்டு தான். ரொம்ப
ரொம்ப எல்லாம் முப்பது ரூபா கட்டு.
கீரையாக காணல. நீங்கள் கீரை விற்க இல்லையா?
கீரை முடிஞ்சு கீரையில இங்கே அஞ்சாலையும் இஞ்சாலையும் பா அவரே
ம் ஆமாம், கீரை என்ன விலை கீரை? ஆ, இருநூறு நூற்றி ஐம்பதா? இது இருநூறு, இது நூ
இங்கே ஒரு ஆள் நல்லா நல்ல சிவட்டாக தான் நிற்கிறார். அவர் ஒரு கதை ஒன்று கதை எடுங்க.
இந்த மரக்கறி இது வந்து இருநூறுவா என்ன? இது நூறா? இது நூற்றி ஐம்பது. இந்த இந்த கீரை வந்து இருநூறுவா, அது நூற்றி ஐம்பது ரூபா. இதில் இருக்கிறது வந்து நூறுரூவா. அது சங்கான சந்தையில் வந்து இன்றைய இந்த விலை மர மரக்கறி கீரை வகைன்ற விலை. அகத்தில மற்றது மாங்காய், தேசிக்காய் எல்லாம் இருக்குது. ஈரப்பிளாக்காய் இருக்குது. பெரிய ஈரப்பிளாக்காய் வந்து எண்பது ரூபாயாம், ஒரு சின்னன் வந்து ஐம்பது ரூபாயாம் ஈரப்பிளாக்காய். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா இந்த பேர் என்ன?
வசந்த்.
ஆ, எவ்வளோ காலம் இந்த சங்கான சந்தையில் மரக்கறியில் விற்கிறீங்க?
இப்போ பதினேழு வருஷம்.
பதினேழு வருஷமா. இப்போ இன்றைக்கு என்ன மரக்கறி விலையில எல்லாம் என்ன மாயம்மா?
கத்திரிக்காய் இருநூறுவா விற்கிறோம்.
கத்திரிக்காய் நூறுரூவா விற்கிறீங்க என்ன?
ம்.
மற்றது கேரட்,
கேரட் இருநூற்றம்பது ரூபா விற்கிறோம்.
ஆ, மற்றது பெரிய வெங்காயம்
நூற்றி எண்பது ரூபா விற்கிறோம்.
நூற்றி எண்பது விற்கிறீங்க.
எண்பது.
பூசணிக்காய்
பூசணிக்காய் எண்பது ரூபா விற்கிறோம்.
எண்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க. மற்ற தக்காளி பழம்,
தக்காளி பழம் நூற்றி எண்பது ரூபா விற்கிறோம்.
மற்றது இது புடலங்காய்,
புடலங்காய் இருநூற்றம்பது.
உருளைக்கிழங்கு,
இருநூறுவா.
கோவா,
கோவா இருநூறுவா.
கோவா, பச்சை மிளகாய்,
பச்சை மிளகா முந்நூறுரூவா.
வேறு தேசிக்காய் என்ன விலையம்மா?
பெருக்காய் எண்பது ரூபா. என்ன என்ன எண்ணூறுரூவா. எண்ணூறுரூவா.
எண்ணூறு, ஒரு கிலோ எண்ணூறுரூவா.
ஒரு கிலோ எண்ணூறுரூவா.
அதில் புலோக்கா சரி புலாக்கோட்டை என்ன விலையை கொடுப்பீங்க?
இருநூறுவா.
இருநூறுவா. இது என்ன விலை? இது என்னம்மா இது?
இது வத்தாழை, சீனி வத்தாழை இருநூறுவா.
ஆ, இது என்னம்மா கிலோ? இருநூறு.
இருநூறு.
இது ஆ, இது என்ன விலை?
அம்பரலாங்க இருநூறுவா.
இருநூறு.
இது சுண்டாங்கத்தரிக்காய்.
இது என்ன இது என்னம்மா?
இது கால் கிலோ எண்பது ரூபா விற்கிறான்.
ஆ, எண்பது ரூபாய்க்கு.
முந்நூறுரூவா கிலோ.
அப்போ
என்னண்ணா கால் கிலோ ஐம்பது
சங்கான சந்தையில் வந்தால் மலிவாக வாங்கி கொள்ளலாம் மரக்கறியை.
வாங்கி கொள்ளலாமோ?
என்னம்மா?
ஓ ஆ.
சரி அம்மா, நன்றியா. உருளைக்கிழங்கு என்ன விலை? என்ன
உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருநூறுவா அண்ணா. ம் நூற்றி ஐம்பது ரூபா.
கத்திரிக்காய் நூற்றி ஐம்பது,
புடலங்காய் இருநூற்றம்பது இருநூற்றம்பது.
நூற்றி ஐம்பதா?
ம் கிலோ இருநூற்றம்பது.
இது பீட்ரூட் என்ன விலை?
பீட்ரூட் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபாய். என்ன கரை மிளகாய்,
கிலோ தொள்ளாயிரம்.
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய் கிலோ இருநூற்றி ஐம்பது.
கேரட்,
கேரட் ஒரு கிலோ இருநூறு.
தக்காளி பழம்,
தக்காளி பழம் ஒரு கிலோ இருநூறு.
போஞ்சி,
போஞ்சி கிலோ முந்நூற்றம்பது.
அடுத்தது பைத்தங்க,
நானூறு.
நானூறுரூவா.
பாவக்காய்
பாவக்காய் அன்றைக்கு ஆயிரம்.
மற்றது இஞ்சி கிழங்கு
நூறு கிராம் நூறு கிலோ ஆயிரம்.
என்ன மரக்கறி இந்த விலையில வந்து என்ன
இப்போ இந்த மாதிரி கேட்ட மாதிரி குறைவு தான். மரக்கறி விலை குறைவு. போன முறையோட புடைக்க சரி அரைவாசி விலை குறைவு.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்து சங்கானை சந்தை வந்து ஒரு பரபரப்பாக இயங்கி கொண்டு இருக்குது. மரக்கறிகளும் வந்து இன்றைய தினம் மலிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் எல்லாம் எல்லா மரக்கறிகளுமே வந்து இங்கே இருக்குது. சங்கானை சந்தையில் வந்து நீங்கள் பார்த்து வந்து வாங்கி கொள்ளலாம். இருக்க கிட்டே இருக்கிறார்கள் வந்து இங்கே வந்து பார்த்து வாங்கி கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் ஐயா?
ரவி.
எவ்வளோ காலம் இந்த சங்கானை சந்தையில்
இருபது வருஷம்.
இன்றைக்கு என்ன மாதிரி மரக்கறி விலையில இன்றைக்கு மலிவா?
எல்லாம் மலிவு தான். ம்
ரோமில் என்ன விலையை பார்ப்போம். தக்காளி பழம் என்ன விலை?
தக்காளி பழம் இருநூறுவா.
இருநூறு. பைத்தங்க மற்றது உருளைக்கிழங்கு, கேரட்
பைத்தங்காய் நானூறுரூவா. இருநூறுவா. கேரட் இருநூறுவா.
முருங்கங்காய்
முருக்கங்காய் தான் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய். மற்றது வெண்டிக்காய்,
வெள்ளிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா.
மற்றது மூச்சி நானூற்றி ஐம்பது ரூபாய்.
போஞ்சி நானூற்றம்பது ரூபா.
மற்றது இது கறிமிளகாய்,
கறிமிளகா ஆயிரம்.
கத்தரிக்காய் நூற்றி ஐம்பது.
கத்திரி நூற்றி ஐம்பது.
மற்றது புடலங்காய்,
புடலங்காய் இருநூற்றம்பது.
கோவா,
கோவா நூற்றி ஐம்பது.
மற்றது இது லீக்.
இருநூறு.
மற்றது இது
இது நூற்றி ஐம்பது பீட்ரூட்.
இன்றைக்கு வந்து சங்கான மரக்கறி சந்தையில் பரவாயில்லை. இந்த மரக்கறி விலையில நல்ல மாதிரி வேணும்.
மரக்கா நல்ல மலிவு எல்லாம். ம் மலிவாக வேண்டலாமோ?
அதை போட்டால் வந்தாலும் மலிவாக வேண்டலாம். சரி, நன்றி ஐயாவா.
சரி.
இருநூறு. தக்காளி பழம் வந்து இன்றைக்கு இருநூறுவா. கேரட் கேரட்டும் இருநூறு. கேரட்டு வந்து இன்றைக்கு இருநூறுவா. எக்ஸ்
சரி.
ஆனால் முருங்கங்க
முருக்கங்காய் கிலோ ஆயிரம் ரூபா அன்றைக்கு.
இருபதாயிரம்.
ம் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது.
லீக் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது. வெண்டிக்காய் நூற்றி ஐம்பது.
ஒரு கிலோ நூற்றி ஐம்பது.
மரவள்ளி கிழங்கு, பெரிய வெங்காயம், கோவா
கிலோ இருநூறுவா. இருநூறுவா. கோவா இன்றைக்கு இருநூறு.
இருநூறு. கருணக்கிழங்கு
இருநூற்றம்பது ரூபா கிலோ.
இந்த வெண்டிக்காய்
இது பால் வண்டி இருநூறுவா அண்ணா.
இது ஒரு கொத்தி ஐம்பது ரூபாய்.
ஒரு ஒரு பத்தி ஐம்பது. சரி.
பேசிக்
இது வந்து கிலோ நூறுரூவா. ஒரு இப்படி நூறுரூவா கிடக்குண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
எந்த பேர் லபுந்தன்.
எவ்வளோ காலமாக சங்கானை சந்தையில் இது மரக்கறி விற்கிறீங்க?
நானும் நான் இப்போ வயது பதினாறில் வந்து நான் வயதுகளில் இப்போ நாற்பத்தாறு முப்பது வரையும்.
ஓ முப்பது பேர். எங்கேருந்து மரக்கறி எடுக்கிற நீங்கள்?
நம்மளும் ஏற்றுறான்.
தமிழ் எடுக்கிறீங்க.
ம்
இன்றைக்கு என்ன மரக்கறி விலையில் என்ன?
மரக்கறி விலை கூட இல்லை மரக்கறியும்.
அப்படியா? மாரி காலத்தில் வந்து மழையை மழைக்கு வந்து மரக்கறியெல்லாம் விலை கூட, இந்த முறை விலை குறைவு என்ன?
அது அது இயற்கை பிரச்சனை. என்ன இயற்கை பிரச்சனை இந்த இந்த இல்லை, இப்போ ஒரு காலத்தில் இல்லாமல் தான் மரக்கறி இந்த முறை மலிவு.
என்ன
மார்கழி மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் மரக்கறி மலிவு. எல்லாம் அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா விற்கிறது எல்லாம் இப்போ இருநூறு முந்நூறுவா விற்கிது மூணு மரக்கறி. ஒரு எல்லாம் செய்ய பிரச்சனை எல்லாம் அப்படி தான். சரியான லீக்ஸ் எல்லாம் விலை கூட மார்கழி மாதத்தில் கார்த்திகை மாதத்தில். இப்போ இந்த முறை எல்லாம் மலிவு.
சங்கானை சந்தையில் வந்து கூடுதல் எங்கே மரக்கறிகள் வாங்குவீங்க?
இந்த ஊர் மரக்கறி மாதிரி தான் சங்கான மரக்கறி. அது வந்து முளைக்கி வராது.
ஓ மலை.
நெல் தானே விதைக்கிற இங்கே இங்கே இந்த கரத்தம்மன் தானே.
ஓ
அதில் ம தை மாதத்துக்கு இந்த தோட்டக்கார தோட்டம் வைப்பாங்க. அப்போ ஊர் மரக்கறி வரும். மற்ற வெளியால் அந்த மாதிரி தமிழில் பக்கம் வந்து வரும். எங்களை முன்னால் கட்டுவன் அங்காடி பக்கம் வந்து வரும்.
இன்றைக்கு வந்து அப்போ சங்கானை சந்தைக்கு வந்தால் மலிவாக வாங்கி கொள்ளலாம் மரக்கறி. இப்போ
அந்த அப்படி என்ன சொல்றது இல்லை, வாரம் மரக்கறி வாரத்தை போது இப்போ சங்கான சந்தையில் வந்து மரக்கறியை மலியாக வாங்கினா மற்ற சந்தைக்கார குழம்பு என்ன சங்கான மலிவாக கிடக்கு அப்படி என்ன இல்லை.
அது அது இல்லை, இப்போ இதுக்கெல்லாம் பார்க்க மருதாவனம் போயிடாதாக்கள் சங்கானை தான் வருவீங்க.
இது பெரிய ஒரு சந்தை சங்கான சந்தை.
சங்கானை வந்து பெரிய சந்தை தான்.
ஏனுமா இது வந்து இப்போ அழகி முன்னால காரணம்லாம் இங்கே வரவங்க.
அதான் சொல்கிறேன்.
ஆ பெரிய சந்தை அது.
நான் கூட சில மாணிப்பேரை இல்லாட்டி இங்கே தானே பார்க்குறேன் சங்கானைக்கு.
ஆ அது அது அது
அதில் வந்து தெளிவாக இருக்குது. இங்கே பார்க்க வந்து மரக்கறி
ஆ பெரிய சந்தை ஒன்று தான் அது. எங்களோட சந்தை பெரிய சந்தை. இந்த மற்ற இடங்கள்லாம் கூட அந்த முன்னால் கடைனா அது ம- மரதானம் போவாங்க. அப்படி அங்கே யாழ்ப்பாணம் சைத்து அப்படி அவங்க திருநெல்வேலியை கவர் பண்ணுவாங்க. மூணு நாலு நாலு சந்தை பெரிய சந்தை இங்கே. சங்கானம், மருதனாமடம், சுண்ணாகம், திருநெல்வேலி, இது நாலு தான் சங்கானம். யாழ்ப்பாணத்தில் பெரிய சந்தை. அங்கே தான் வச்சு
இப்போ நீங்கள் இன்றைக்கு என்ன உங்களோட இடத்துல விற்கிறீங்க? இன்றைக்கு என்னென்ன மரக்கறிகள் விற்கிறீங்க?
எங்களை இப்படியே வந்தானே மரக்கறி தமிழ்லேருந்து.
ஆ எல்லாம் வந்து
கேரட் வந்தது, லீக்ஸ் வந்தது, பூவா வந்தது, கிழங்கு. நான் கிழங்கு வெங்காயம் தான் மெயினாக செய்கிறது. உருளைக்கிழங்குகள், பீ வெங்காயங்கள். கேரட் இருநூறுவா கிலோ, ஒரு கிலோ இருநூறுவா அம்மா. லீக்ஸ் இருநூறுவா கிலோ, தக்காளி இருநூறுவா கிலோ.
பார்த்தீங்கன்னா ஈரப்பிளாக்காய், மரவள்ளி கிழங்கு, பீட்ரூட், இந்த பச்சை மிளகாய், இன்றைக்கு வந்து தக்காளி பழமும் இந்த அன்னைட்ட நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க, இப்போ இதில் வந்து காயும் சேர்ந்து இருக்குது. பச்சை மிளகாய் என்ன விலை சொன்னீங்கன்னு?
இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது ரூபா. என்ன வேறு இந்த வெங்காயம் இருநூறு, முருக்கங்காய்
இது இருநூறுவா. முருக்கங்காய் நார்மல் முருக்கங்காய் முந்நூறுரூவா.
முந்நூறு. என்ன உருளைக்கிழங்கு கிழங்கு இருநூறு, கேரட்
கிழங்கு இருநூறுவா. கேரட்டு இருநூறு.
இருநூறுவா, பீட்ரூட் நூற்றி ஐம்பது ரூபா.
பீட்ரூட் நூற்றி ஐம்பது ரூபா.
என்ன லீக்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா.
ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா.
மற்றது புடலங்காய் இருநூற்றி ஐம்பது, கோவா நூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா. கோவா நூற்றி ஐம்பது ரூபா.
அப்படியே வந்து என்னென்ன மரக்கறி இருக்குன்னு அப்படியே பார்த்து கொண்டு போவோம் சங்கானை சந்தையில். உங்களை எடுக்கையில் வெங்காயம் கேரட் எல்லாமே இருக்குது, தக்காளி பழம் எல்லாமே இருக்குது, ஐயா எல்லாம் இருக்குது. ஐயா தேசிக்காய் என்ன என்ன மாதிரி
இது தேசிக்காய்
அன்னைக்கு நீங்க எடுத்து விட்டீங்க, என்னை கீழாத இடம் இல்லை.
நல்லா விழுந்துடுது.
வெளியில இருந்து கூட கேட்டுதான்
என்ன விலை ஒரு கிலோ தேசிக்காய்?
இது உழைச்சி போடுவோம்.
நம்ம என்ன விலை என்ன என்ன விலைன்னு சொன்னீங்கண்டா இருக்கா?
நாங்கள் இப்போ ஒரு நாள் ரெண்டாயிரம் விற்கிறோம்.
விற்ற நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறீங்க.
இப்போ இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
அன்றைக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூறுவாயாம் அந்த தேசிக்காய்.
அங்கே பார்க்குறாங்க அங்கே உள்ளே
நல்ல பாப்பின தானே ஐயா, நல்லம் தானே?
பார்த்தா என்னதான்
என்ன நல்லம் தானே? என்ன ஐயா என்ன மாயா இப்போ இன்றைக்கு மர மரக்கறிகள் என்ன மாய விலை?
விலையை தேசிய குறை விலை குறைஞ்சி போச்சு.
விலை குறைஞ்சிடா தேசி எவ்வளோ குறைஞ்சிருக்கு இன்றைக்கு?
இப்போ சரியா அது ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறது. இப்போ அறநூறுரூவா கிலோவுக்கு குறைஞ்சிருக்கு.
ஆ அறுபது ரூபா கிலோவுக்கு குறைஞ்சிருக்கு.
இங்கே எண்ணூறுரூவா விற்கிறோம் பார்த்தீங்க.
ஆ இன்றைக்கு எண்ணூறுரூவா. முதல்ல என்ன விலை போனது?
முதல் இதெல்லாம் ஆயிரத்தி அறநூறுவா விற்கிறது.
ஆயிரத்தி நூறுரூவா விற்றது. என்ன அப்போ இன்றைக்கு உருளைக்கிழங்கு என்ன மாய்?
உருளைக்கிழங்கு உள்ள இருநூறுவா விற்கும்.
இருநூறுவா தான். என்ன
புடலங்காய் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா புடலங்க.
தக்காளி பழம் இருநூறுவா.
தக்காளி பழம் இருநூறுவா.
ஓ, ஆனால் இவ்வளோ தெரிஞ்ச இடத்துல.
ஆ தெரிஞ்ச என்ன என்ன பெரிய பழமாக இருக்குது.
ஓ ஓ நீத்துக்க
என்ன இஞ்சி இது என்ன நீத்துக்கா என்ன விலை?
நீத்துக்க இருநூற்றம்பது ரூபா.
அவள் இஞ்சி கிழங்கு.
இஞ்சி கிழங்கு நூறு கிராம் நூற்றி ஐம்பது.
அப்போ இன்றைக்கு என்ன மரக்கறிகள் மலிவா இல்லை விலை கூடவா இருக்கா?
மனிதன் இல்லையாப்பா, சனம் இல்லை, சனம் இல்லை.
சனம் இல்லைண்ணே.
அதானே இவ்வளோ சாம கிடக்கு.
ஆமாங்கண்ணே.
எனக்கு பணம் தேவையில்லை கிடக்குமோ இல்லை.
அது எல்லாம் பழங்க என்ன என்னத்துக்கா மக்கள் வார இல்லைன்றது?
ஓ, அதுதான் தெரியும். என்ன ரோட்டோட கடை, மரக்கறி கடைகளால் இப்போ ஆஃபீஸால வேலையால் வாரம் வேண்டாம், அங்கே தங்கி கூட அப்படியே வாங்கி கொண்டு போயிடும்.
ஆ கடைகள் இருக்கு. அதான் இப்போ எல்லாரும் சொல்கிறது தான். வாங்கிட்டு போயிது.
இங்கே வருகிறோம். இதுதான் முக்கிய.
இப்போ ரோட்டுக்கு ரோட்டு இந்த மரக்கறி கடையெல்லாம் போட்டுட்டீனே இல்லை பார்த்தாலும் விலையும் குறை வேணுமா?
ஓ, விலையிடம் குறைவு தான். என்ன விலை குறைவு?
விலை குறை வேணும்.
இப்போ கேரட்டில் வந்து வள்ளியாக்கிறது இருநூறுவா.
வேணும்
என்ன லீக்ஸ் என்ன என்ன நூற்றம்பது இருநூற்றம்பது இருநூற்றம்பது. அதான் எல்லாம் மெலிஞ்சதானே ஜனமும் பாரு.
ம்
இப்போ ஒரு கிலோ கத்திரிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா.
அதான்
ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கினா ரெண்டு நாள் மூணு நாள் வராது.
வேற ஆசை. அதே அதே கா மழை காலத்தில் வந்து மரக்கறிகள் விலை கூடவா தான் இருக்கிறது.
அப்படித்தான் விலை கூட விற்கிறது. ஆனால் இந்த முறை கூட மிரக்கறிகள் கடன் மழையும் இல்லை தானே.
கூட மரக்கறி
இந்த வருஷம் தான் கேவலமாக
மழை மழை இல்லை மழை இல்லை மழை வ- நல்ல பெய்த மழை காணும் காணாது.
மழையும் காணாது. அதே மரக்கறி அழிஞ்சாருன்னா இங்கே விற்று கொண்டு வராங்க.
ம் வித்துக்கணும் என்ன வேறு ரெண்டபடியாக
இப்போ மரக்கறி தேவையானது வேறு நூற்றி எழுபது நூற்றி எண்பது
ஓ
அப்படிதான் எல்லாம் மெலிஞ்சதானே.
இல்லை இல்லை ம் இப்போ சங்கானை சங்கானை சந்தையிலையும் வந்து மரக்கறியில் கொஞ்சம் மலிவு.
பார்ப்பாங்க, நாளைக்கு கேட்குவாங்க எங்களை பார்த்து.
இப்போ மலிவு அதால் வந்து ஆட்கள் இங்கேயும் தேடி வாரவன்.
ஆமாம், இங்கே மெலிவோ.
இப்போ போன சபடத்தினால சரி சரி.
முதல்ல வந்து முந்தைய ஒரு காலத்து நீங்கள் எடுத்த நீங்கள் அதான் அங்கே கேட்டோம் அவ்வளோ இருக்கு.
வேற வெளிநாட்டை இருக்கிறீங்க கூட?
ஓ, இருக்கணுமா பார்த்து வேற ஜெர்மனியில் அவர் தான் என்ன கேட்டவர்.
ஆ சரி சரி. எந்த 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 நாடு? ம் சரி கேட்டவரா பார்த்து.
கனடாவில் இருக்கணும், ரிலேஷன் இல்லை, ரிலேஷனாக இல்லை, எங்கள் சொந்தக்காரன்.
இங்கே வந்து சங்கானை சந்தையில் வந்து மரக்கறியில் வந்து அப்படியே நீ- நல்ல நீட் நீட்டாக அடுக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல பாருங்க. என்ன இல்லை மரவள்ளிக்கிழங்கு?
வேற மாதிரி அடுத்த போட்டோ.
மரவள்ளிக்கிழங்கு வந்து இந்த ஒரு கிலோ முந்நூறுரூவாயாம். இந்த தக்காளி பழத்தின் விலையெல்லாமே நான் வந்து இந்த காணொலியிலே எல்லாமே கேட்டுட்டேன். பார்த்தீங்க இந்த இடத்துல வந்து எல்லாமே நீட்டாக அடுக்கியிருக்கிற எல்லா மரக்கறியும் பார்க்கக்கூட நல்லா இருக்கும். அஹ் இதுதான் வந்து சங்கான மரக்கறி சந்தை. அஹ் இன்றைய தினம் வந்து மரக்கறின்ற விலைகள் எல்லாமே வந்து இதில் வந்து எல்லார்ட்டையுமே கேட்டுட்டேன். அஹ் எல்லாரும் வந்து இந்த இங்கே வந்து ம், விலையன் விலை கூட என்று சொல்லி இல்லை, எல்லாமே மலிவென்று தான் சொன்னவ. அப்படியே வந்து இந்த இடத்துல நான் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். அஹ் யார் யார் வந்து மரக்கறிகள் விற்கிறேன் என்ன மாதிரின்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு போவோம். கூடுதலாக இங்கே வந்து மரக்கறிகள் எல்லாமே வந்து இன்றைய தினம் மலிவாக இருக்குது. நீங்களும் வந்து சங்கானை கிட்டவா இருந்தால் மரக்கறிகளை வந்து மலிவாக வந்து வாங்கிக்கொள்ள முடியும். இன்றைக்கு வந்து சங்கானை சந்தையில் தேங்காய் வந்து ஒரு கிலோ நூற்றி தொண்ணூறுரூவா. இதில் வந்து எல்லா தேங்காயும் இது கலந்துருக்கு, நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே தேங்காய் வந்து அப்படியே குமிச்சிருக்கு இங்கே.
உங்கள் டைம் என்ன விலை ஐயா தேங்காய்? ஒரு கிலோவா இல்லாட்டி தேங்காயா என்ன மாதிரி? என்ன விலை ஒரு கிலோ? நூற்றி எழுபதா? ஐயாட்ட வந்து நூற்றி எழுபது ரூபாய். ஆமாம், தேங்காய். இப்போ தேங்காய் தான் கொஞ்சம் யாழ்ப்பாணத்தில் இல்லாமல் போகுது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே இதர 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 குலை. இதில் வந்து கதலி இருக்குது. ஐயா இது என்னம்மா இன்றைக்கு என்ன விலை வாழைப்பழங்கள்?
எவ்வளோடா? என்ன வாழைப்பழம் கேட்குறீங்க?
என்ன விலை கதலி?
எத்தனை? ஒன்று நானூறு, நூற்றி நாற்பது. என்ன ஒரு பேக்காக கொடுங்க. அதுலேயே கிலோ பதினஞ்சு ரூபா.
ஆ, கதலி கிலோ பதினஞ்சு ரூபாயோ? வா, என்ன இப்படி மெலிஞ்சிட்டு. இதர
இதில் நாற்பது ரூபா.
இதர நாற்பது ரூபா. இதர வாழைப்பழம் வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபாயா?
நாற்பது அதில் அதை அறுத்து அந்த
இது அண்ணா கப்பல் இருக்கோ? கப்பல் கப்பல் நூறுரூவா என்ன? ஓ, கதலி தான் உண்மையப்படி என்ன சங்கானை சந்தையில் மரக்கறிகள் எல்லாம் வந்து மரக்கறி மலிவு, வாழைப்பழங்கள் மலிவு. பாருங்க, இந்த இதர இதர கு குலையெல்லாம் வந்து எவ்வளோ குலைகள் இந்த எல்லாம் அடுக்கப்பட்டிருக்கு. இங்கே அதில் பாருங்க வந்து கதலி குலை இப்படி மலிவாக வந்து இந்த இடத்துல வாழைக்குலையெல்லாம் இந்த சங்கானையில் வாங்கி கொள்ள முடியும். மற்ற இங்கே இள இளநீ எல்லாம் இருக்குது. இள இளநீ இருக்குது. மற்ற நீங்கள் இது என்ன என்ன ஐயா இது என்ன மாம்பழம்? இது பிளாட்டா?
இது பிளாக் நூற்றி இருபது ரூபா.
ஓ, என்ன விலை ஒரு கிலோ? நூற்றி இருபது ரூபா. கரத்த குழம்பு?
அடுத்த கிழமை இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ ஒரு கிலோ.
ஆ, ஒரு கிலோ ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா. இது என்ன மாம்பழம் இது?
இது இது பிளாக், இது டொமினேசி
ஆ, இது வந்து அந்த இந்தியன் மாம்பழம்.
இந்தியன் மாம்பழம்.
ஓ, இது என்ன விலை ஒரு கிலோ?
இது கிலோ நானூறு.
கிலோ நானூறுரூவா என்ன? மற்ற இது விளாம்பழம் நூற்றி இருபது ரூபா.
முலாம்பழம் கிலோ நூற்றி இருபது ரூபா.
மற்ற பப்பா பழம் என்ன விலை வைக்கிறீங்க?
பப்பாப்பழம் கிலோ ஐம்பது ரூபா.
ஆ, கிலோ ஐம்பது ரூபா பப்பா பழம் என்ன? இது சிற்சம்பா.
செம்பாடு செம்பாடு கிலோ நூறு.
ஓ, இது என்ன விலை ஒரு கிலோ? கிலோ நூறுரூவாயா? இப்போ எல்லா மாம்பழம் வந்து வாங்கி கொள்ளலாம் என்ன ஐயா? இந்தியாவில் பார்த்தீங்க சொன்னால் சாப்பாட்டு கடைகள், மற்ற இந்தியாவில் எல்லாமே இருக்குது பாருங்கள். பானைகள் எல்லாமே இருக்குது. பானை, திருவலை, வேறு பிளாஸ்டிக் சாமான் எல்லாம் இந்த இடத்துல வந்து சங்கானை சந்தையில் வாங்கி கொள்ள முடியும்.
இதில் போட்டிருக்கு பாருங்க, உழவர் சந்தை சங்கானை.